حي على الفلاح.
சரி, நம்ம முறைப்பட்டுட்டோம். ஆனால் திருப்பி திருப்பி ஏன் முறைப்பட வேண்டும்? ஒரு முறை சொல்றோம், மனம் உருகி சொல்கிறோம். ஆனா நம்மளுக்கு என்னது கபூலாகின மாதிரியான எந்த சூழல் நம்மளுக்கு வழங்கலை. இரண்டாம் முறை சொல்றோம், 3 4 5 முறை சொல்றோம். பிரயாணத்தில் இருக்கிறோம் துவா கேட்கிறோம், சுஜூதுல கேட்கிறோம், இன்னும் உள்ள என்னென்ன இடங்கள் இருக்கிறதோ அங்கெல்லாம் துவா கேட்கிறோம். திருப்பி திருப்பி ஏன் சொல்ல வேண்டும்? இது நிறைய பேருடைய ஒரு சந்தேகம். இறைவன் வந்து நம்ம அடிமையை நிரூபிச்சிட்டோம், திருப்பி திருப்பி ஏன் சொல்ல வேண்டும்? இந்த திருப்பி திருப்பி ஏன் சொல்ல வேண்டும் என்கின்ற உங்களோட கேள்வி வருதே, இங்கேயே நீங்க முழுமையாக இன்னும் அடிமையாகலன்னு அர்த்தம். அதை புரிஞ்சுங்க. இந்த கேள்வி நம்மளோட உள்ளத்துல எஞ்சிரிக்கு பாத்தீங்களா, அடிமையாகலன்னு அர்த்தம். நாங்களே என்ன செய்யறோம்னு பாருங்க. மனைவி வந்து நாட்டில் இருந்து அல்லது வீட்டில் இருந்து ஒரு கோல் அடிக்கிறாங்க, நம்மளுக்கு ஒரு விஷயத்தை எத்தி வைக்கிறாங்க, நம்மளுக்கு இந்த ட்ரெஸ் தேவை. முதலாவது தடவையில் வாங்கி கொடுத்த கணவன்மார்கள் 10% கூட என்ன செய்ய மாட்டாங்க, எரிக்க மாட்டாங்க. இரண்டாவது முறை அந்த நான் நேற்று சொன்ன ஞாபகம் இருக்கா, ஞாபகம் இருக்குது, போயிடுவோம், ஞாபகம் இருக்காது. இதே தான் யாருக்கு மெயின்டைன் பண்ணுவோம், பிள்ளைகளுக்கும். இது வேணும் என்று சொல்லுவோம், எப்போ வேணும், சரி விட்டாச்சு. இப்படி ஒரு 2 கிழமை போய் ஒரு நாள் அழுத்தமா நின்று கொஞ்சம் அதாவது அதிகாரமா கேட்டவர் தான் கொஞ்சமாவது என்ன செய்யும், சீரியஸாக உள்ளத்துல. அதுக்கு பின்னால் தான் வாங்கி கொடுப்போம். சரி, இதே மாதிரி ஒரு நண்பர் உங்கள்கிட்ட வராரு, எனக்கு ஒரு ட்ரெஸ் வேணுமென்றுவாரு. ஈவினிங் என்ன செஞ்சிருவோம், வாங்கி கொடுத்துருவோம். ஏன் அது ரெண்டு பேரும் யார் நீங்க கூடுதல் அன்பு வச்சுக்கிறீங்க, நண்பர்கிட்டயா மனைவிட்டையா? மனைவிடத்தில். ஆனா அவர்களுக்கு ஏன் லேட் ஆகுது, இவங்களுக்கு உடனே சரிங்க. அன்புள்ள சகோதரர்களே, அவனை நம்ம என்ன நினைக்கிறோம் தெரியுமா? இவங்க திருப்பி போறதுக்கு வேற யாரும் இல்லை, நம்மகிட்ட தான் இவங்க என்ன செய்ய கேட்கணும், யாரு? மனைவியும் பிள்ளையும். அதனால கணக்கு எடுக்கிறது இல்லை. இவனை விட்டா இவன் என்ன செஞ்சிருவான், அடுத்த செகண்ட் இவெல்லாம் மனுஷனான்னு என்ன செஞ்சிருவான், போயிருவான் என்பதற்காக வேண்டி அவனை உடனடியாக என்ன செஞ்சிடுறது, கவனிச்சிடுறது. ஆனா மனைவிமார் என்ன செய்வாங்க, நீ இவ்வளவு நாளும் கேட்டு வாங்கி தரலையா, நான் வேற ஆளை பார்க்கறேன்னு போக மாட்டாங்க. உங்களிடத்துல என்ன செய்வாங்க, கெஞ்சுவார்கள். அதுதான் உங்கள் ரெண்டு பேருக்குள்ள அன்பு. உங்கள் ரெண்டு பேருக்குள்ள அன்பு என்னது, அதுதான். உங்கள் பிள்ளைக்கு உங்களுக்குள்ள உறவும் அதுதான். அன்புள்ள சகோதரர்களே, யார் நம்மளை விட்டு வேற வழி இல்லைன்னு நினைக்கிறோமோ அவர்கிட்ட நம்ம என்ன எதிர்பார்க்கிறோம், அலட்சியமாக இருந்து விடுகிறோம். இது மனிதனுடைய சர்வசாதாரணமான மனிதனுடைய எதிர்பார்ப்பு. இறைவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறான் என்ன தெரியுமா, உனக்கு என்னை தவிர வேறு யாரும் இல்லை என்பதை நீ ஏற்ற வேண்டும். பிராக்டிக்கலி என்ன செய்யணும், உன் செயல்பாடுகளில் என்னை தவிர வேறு யாரும் இல்லை நீ வாயில முடிஞ்சதல்ல, உன் பிராக்டிக்கலி வழங்கணும். நீங்க துவா கேட்கறீங்க கேட்கறீங்க கேட்கறீங்க, 10-20 முறை கேட்டீங்க. ஒரு நாள் உங்களது கவலைகள் எல்லாம் அதிகமாகி சுஜூதுல விழுந்து உன்னை தவிர வேற யாரும் இல்லை இறைவன் எனக்கு என்று கேட்பீங்களே, அதுதான் இறைவனிடத்தில் உள்ள ஆழ்மனது துவா.
நீங்க வந்து யாரெல்லாம் நான் ஏன் நீ இப்படி செய்கிறாய், உனது எண்ணங்கள், அதாவது உனது வழிமுறை எனக்கு தெரியும், ஆனா நான் ஒரு பலகீனமான அடியான், எனக்கு நீ என்ன செய், என்னை அவசரமாக கபூல் செய், நான் எதிர்பார்க்க உன்னை தவிர எனக்கு வேற வழி இல்லை, நீ திருப்பி எனக்கு கபூலே செய்யாத விட்டாலும் மறுபடி நான் விழ வேண்டியது உனக்கு முன்னால் தான், நான் வேற எங்க போவேன், நான் பாவம் செய்திருக்கலாம், நான் அநியாயக்காரனர், ஏன் இந்த உலகத்துல பாவிகள்ல நான் முதலானவனா இருக்கலாம், உன்னை நீ புறக்கணிச்சா எனக்கு வேற யாரும் இல்லை. இந்த மாதிரி பிரார்த்திக்கிற நேரத்தில் நம்ம அடிமைத்துவத்தில் என்ன செய்கிறோம், முழுமை அடைகிறோம், உபூதியத்தில் முழுமை அடைகிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இதுதான் இரண்டாவது விஷயம். திருப்பி திருப்பி ஏன் கேட்க வேண்டும் என்பதுக்கு. அதனாலதான் ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க, தஅவுத்து தஅவுத்து ஃபலம் யுஸ்தஜப்லி, கேட்டேன் கேட்டேன் பதில் அளிக்கப்படவில்லை என்று சொல்ல வேண்டாம். நீங்க அடிமைத்துவத்தில் முழு பூர்ணமடைங்க. இறைவனை தவிர எனக்கு வேற வழி இல்லை. எப்பொழுது அதிருப்தியான வார்த்தைகளை என்ன செய்ய வேண்டாம், பேசவே வேண்டாம். அவனை தவிர உங்களுக்கு வேறு வழி இல்லைன்னு மனதில் நினைக்கணும். அதுதான் உங்களுக்கு சிறந்த வழி. அன்புள்ள சகோதரர்களே, இது இரண்டாவது அம்சம். மூன்றாவது என்னவென்று சொன்னால், நமது நம்பிக்கையை குறைக்கிறதுக்கு இன்னொரு காரணம் இருக்குது. தவறாக வழங்கப்பட்டு வருகின்ற ஒரு விளக்கம். அது என்ன? துவா கேட்டால் அங்கீகரிக்கப்படும், அதில் சந்தேகமே இல்லை. இது எல்லா உரைகளும் நீங்க கேட்பீங்க. ஆனால் எவ்வாறு அங்கீகரிக்கப்படும், அதுக்கு எத்தனை முறை இருக்குது? எத்தனை முறை? மூன்று முறை சொல்லுவார்கள். இந்த மூன்று முறையை சொல்றதுல தான் நம்மளோட நம்பிக்கை என்ன செஞ்சிருது, நிறைய பேருக்கு இல்லாம போயிரு சொல்ற முறையில. முதலாவது கேட்டது கிடைக்கும். இரண்டாவது கேட்டதுக்கு பதிலாக ஒரு தீங்கை அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சிருவான், இல்லாமல் ஆக்கிடுவான். அல்லது மறுமை நாள்ல என்ன செய்யும், கிடைக்கும். எப்பயும் மனிதனுக்கு மூணு அவகாசம் கொடுத்தீங்கன்னா எதை எதிர்பார்ப்பான் தெரியுமா? எது தூரமோ அதைத்தான் மனிதன் எதிர்பார்ப்பான். எனக்கு ஒரு கடன் தாங்க, நான் நாளைக்கு அல்லது அடுத்த மாதம் தந்துடுறேன். நீங்க என்ன முடிவு எடுத்துருவீங்க? நாளைக்கு கிடைக்காது, நாளைக்கு கிடைக்காது. அதான் எல்லாருடைய முடிவு. அடுத்த மாதம் தான் அப்படி என்ன செஞ்சிருவோம், நம்ம முடிவு எடுத்துருவோம். அது மனிதனுடைய இயல்பான விஷயம். நீங்க 2 மணிக்கு வாங்க, சில வேளை நான் இருப்பேன், எதுக்கு நீங்க போன் பண்ணிருங்க, அப்ப இருக்க மாட்டான். அப்படித்தானே? இன்றைக்கு எந்த அளவுக்கு ஆயிட்டு இன்ஷா அல்லாஹ் வருவேன் உறுதியா சொல்லுங்கன்றாங்க. இன்ஷா அல்லாஹ் வருவேன் ஒரு ஆள் சொல்றாரு, உடனே என்ன பதில்? உறுதியா சொல்லுங்க. அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் என்ன உறுதி இல்லை. மனிதன் என்ன, அந்த மனிதன்ட்ட வந்து எதுவாக இருந்தாலும் சின்ன ஒரு அவநம்பிக்கை வச்சீங்கன்னு வைங்க, அவன் அதுதான். இப்ப பயானுகள் எல்லாம் என்ன சொல் அதிகமா விளக்கம் இல்லாம சொல்லப்படுகிறது என்ன, உங்களுக்கு மறுமையில் கிடைக்கும். இதனால ஒருத்தன் துவா கேட்கிறான், மறுமையில தான். அவன் கேட்கக்குள்ள என்ன முடிவு எடுக்கிறான், இந்த உலகத்துல கிடைக்காது, மறுமையில தான் கிடைக்கும். அதனால ஒரு நோமலா கேட்டு போயிடுவோம். பிரச்சனை இவனுக்கு உலகத்துல கடன் கொடுக்கணும், இதை கேட்கிறான். இப்ப என்ன விளக்கம் சொல்லப்பட்டிருக்குது? உலகத்திலையும் கிடைச்சாலும் கிடைக்கும், அப்படி இல்லாட்டி என்ன செய்யும், மறுமையில கிடைக்கும். உங்களோட மனசுல எது ஓடும்? மறுமையில தான். இந்த உலகத்துல என்ன செய்யாது, கிடைக்காது. இது நிறைய பேருடைய பிரச்சனைக்கான காரணங்கள் உண்டு. அல்லாஹ் தாலா கேட்டால் தருவான் என்பது எல்லாத்தையும் மறுமையிலும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது, உலகத்திலையும் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறதுன்னு உங்கள்கிட்ட சொல்லப்படுகிற நேரத்தில் இந்த அவநம்பிக்கை என்ன செய்யும், மனிதனுக்கு வளரும். ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், இந்த இப்படி சொல்லப்படுகின்ற விஷயம் சரியானதுதான்.
ஆனால் மறுமையில் கிடைக்கும் என்பது எது தெரியுமா? எதை நீங்கள் மேலதிகம் என்று நினைத்து கேட்கிறீர்களோ, அல்லது இறைவன் எது உங்களுக்கு மேலதிகம் என்று நினைக்கிறானோ அது வேண்டுமென்றால் மறுமையில் உங்களுக்கு கிடைக்கலாம். ஆனால் உங்கள் வாழ்க்கையில் இன்றியமையாதவைகள் எல்லாம் நீங்கள் கேட்ட உடனே கிடைக்கும். அதுல எந்த விதமான சந்தேகம் நீங்கள் கொள்ள வேண்டாம். நன்றா புரிஞ்சுக்கங்க. எதெல்லாம் உங்களுக்கு மேலதிகம் எக்ஸ்ட்ரா இந்த வாழ்க்கையில என்று இறைவன் நினைக்கிறானோ, சில வேளை உங்கள் மீது இறைவன் கொண்ட கருணையின் காரணமாக அதை என்ன செய்யலாம், பிற்படுத்தி மறுமையில் உங்களுக்கு வைக்கலாம். அந்த நலவை உங்கள் கெடுதியை தடுப்பதற்கு வைக்கலாம். ஆனால் நீங்கள் மனதால் நொந்து வெந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயங்களை பிரார்த்திக்கிற நேரத்தில் மறுமையில் இறைவன் என்ன செய்ய மாட்டான், உங்களுக்கு அதை பிற்படுத்த மாட்டான். தாயை விட இரக்கமானவன் இறைவன், தாயை விட இரக்கமானவன்.
حي على الفلاح.